வணக்கம். அனலி இன்றைய நிகழ்வாக இப்படிக்கு அனலி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் செந்தில் அவர்கள். செந்திலை பொறுத்தளவிலே கோவையில் குறிப்பாக பீளமேடு பகுதியிலே வாழ்ந்து வருகின்ற இவர் தொடர்ந்து நூல்களை வாசித்தலும் பயணங்கள் நிறைய செய்தலுமாக ஒரு இலக்கிய ஒரு வாழ்வை வாழ்ந்து வந்திருக்கிறார். அந்த அடிப்படையிலேயே இன்று தற்போது நம்மளோடு இணைந்திருக்கிறார். அவர் இந்திய அளவிலே ஒரு பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக அஜந்தா எல்லோரா போன்ற குகைகளை எல்லாம் ஒரு பார்வை பார்த்துவிட்டு வந்திருக்கிறார். இந்த அனுபவங்களை இன்று நம்மோடு பேசுவதற்காக இப்படிக்கு அனலி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார். நேயர்களே, நாம் அனைவரும் அவரை வருக வருக என வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். மகிழ்ச்சி.
நீங்க ரொம்ப பயணங்களை வந்து விரும்புவீங்க இல்லையா? சின்ன வயசுல இருந்தே நிறைய பயணங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் முதல் பயணம் ஒரு நீண்ட தூர பயணம் அப்படிங்கிறது உங்க நினைவுல இருக்குதா?
நீண்ட தூர பயணம். நான் என்னோட மொத வேலை கிடைச்சது அப்போ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு மொத வேலை வந்து எனக்கு டெல்லியில தான் கிடைச்சது.
சரி,
அப்போ டெல்லியில் தனியாக அப்போ அந்த வயதில் வந்து ஒரு ட்ரெயினில் 2 நாள் போய் இருந்த பயணம்தான் முதல் என்னுடைய நெடுந்தூர பயணம். குடும்பத்தை விட்டு இதை போன பயணம் வந்து முதல் முதல்ல டெல்லிக்கு தான் போனேன்.
முதல்ல செங்கோட்டைக்கு தான் போனது.
செங்கோட்டைக்கு தான் போனேன்.
நல்லது. இப்ப நீங்க போன பயணம் வந்து ஏன் இந்த பயணத்தை முதல்ல ஆரம்பிச்சீங்க? இப்ப நீங்க இந்த அஜந்தா எல்லோரா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இப்ப சமீபத்துல பயணம் என்ன காரணம் திடீர்னு போகிறதுக்கான?
அஜந்தா எல்லோரா அப்படிங்கிறது அது வந்து வாழ்க்கையில அந்த ஒரு பக்கெட் லிஸ்ட்னு ஒன்று. வாழ்க்கையில சில விஷயங்களெல்லாம் நம்ம பண்ணி ஆகணும் அப்படிங்கிற இதுல அதுல எனக்கு ரொம்ப நாள் இருந்த ஒரு பக்கெட் லிஸ்ட் நிறைவேறாத ஒரு இது வந்து அஜந்தா எல்லோரா. எனக்கு அது பார்க்கணுங்கிறது ஒரு நீண்ட நாள் ஆவல். ஏன்னா நம்ம படிக்கிறதுல நமக்கு அதை போய் பார்த்து வந்தவங்க இதை பத்தி எல்லாம் கேட்குறப்ப இன்னைக்கு இந்தியாவில் ஒரு உச்சபட்சமான ஒரு சிற்பக்கலை எங்க இருக்குதுன்னா அது எல்லாருமே அது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் வந்து அஜந்தா எல்லோரா.
அது போல அழியாத குகை ஓவியங்களும் இல்லையா?
குகை ஓவியங்களும் அதோட தொன்மையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்போ மற்ற நம்ம ஐரோப்பாலெல்லாம் 15, 16ஆம் நூற்றாண்டுன்னு பார்க்கிறப்ப இது கிபி 2ஆம் நூற்றாண்டிலிருந்து இதப்பட்ட ஓவியங்கள்லாம் அங்கே இருக்குதுங்கிறப்ப எனக்கு அது போகணுங்கிற ஆவல். அப்புறம் என்னோட மகள் அவங்க ஹைதராபாத்ல ஒர்க் பண்றாங்க, வேலை செய்யறாங்க.
சரி,
ஸோ அதனால ஹைதராபாத்ல இருந்து அஜந்தா எல்லோரா இன்னும் கொஞ்சம் அருகில் இருந்ததுனால அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இப்போ சமீபத்தில்.
எந்த நேரம் போய் சேர்ந்தீங்க? அதிகாலையா அல்லது?
ஆமா, அது நாங்க எப்படி பிளான் பண்ணோம்னா, ஹைதராபாத்ல இருந்து அவுரங்காபாத்னு ஒரு ஏரியா, அங்கிருந்து தான் அஜந்தா எல்லோரா எல்லாம் நம்ம வந்து பக்கத்துல பார்க்கக்கூடியது. அப்ப நாங்க எப்படி போனோம்னா, முதல்ல இங்கிருந்து ட்ரெயின், ஹைதராபாத்லேருந்து ட்ரெயின் எடுத்து விடிய காலையில 4 மணிக்கு அவுரங்காபாத் போயிட்டு அவுரங்காபாத்ல ஸ்டே பண்ணி அப்புறம் அங்கிருந்து கிளம்பி நாங்க வந்து அஜந்தாக்கு போனோம்.
சரி.
ஸோ அஜந்தாவுக்கு போயிட்டு அஜந்தா அன்று பொழுது ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து எல்லோரா நைட் போய் ஸ்டே பண்ணோம். அப்புறம் எல்லோரா ஒரு நாள், அப்புறம் அதுக்கு அடுத்தது வர வழியில அவுரங்காபாத் அதை சுற்றி ஒரு நாள், இந்த மாதிரி ஒரு 3 நாள் பயணமா அங்கே போயிருந்தோம்.
உங்களுக்கு அங்க வழிகாட்டுநர்கள் யாராவது உள்ளே இருக்கிறாங்க, அரசே நியமிச்சிருக்காங்களா அல்லது நீங்க தனியாக யாராவது அதுக்கு செல்ல?
இல்லை, இங்கிருந்து நான் போறப்ப நான் நண்பர்கள்கிட்ட நான் பல பேர்கிட்ட விசாரிச்சுட்டு தான் போனேன். ஏன்னா இதுக்கு நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு பயணம் தனியாக போகிறது வந்து குழுவோடு சேர்ந்து போல, இது குடும்பம், நானும் மனைவி மகள் மூணு பேர் தான் போகிறோம். அப்படிங்கிறப்ப இங்கே நிறைய விசாரிச்சுட்டு நம்ம எழுத்தாளர் நண்பர் மதுரையில் முத்துகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்டயும் பேசிட்டு அவரோட இது கொண்டு அங்கே ஒரு தொடர்பு அவருக்கு அங்கே கைடுலாம் தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க.
ஆமா.
ஸோ அவங்களோட தொடர்பு கொண்டு அங்கே வந்து அங்கே எந்த மாதிரி கைடுகள் நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்ஃபேக்ட் எங்களுக்கு அவர் சொன்ன கைடே ஒருத்தர் எங்களுக்கு எல்லோராலையும் கிடைத்தார். அவர் மூலமா நாங்கள் வந்து அப்புறம் அங்கே இருக்கிற வாகனம் இதெல்லாம் அவர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணார். இது நாங்களே முழுக்க முழுக்க இது வந்து நண்பர்கள் துணை கொண்டு விஷயங்களை சேகரித்துட்டு தான் அங்கே போகணும். ஒரு 3 நாங்களே பிளான் பண்ணி தான் போகணும்.
இப்ப நீங்க உள்ள போன பிற்பாடு நீங்கள் எதெல்லாம் ரொம்ப கவனமா பார்த்தீங்க, என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க பிரதானமா சொல்லணும்னு நினைக்கிறீங்க, சொல்லுங்க.
அஜந்தா தான் முதல் நாள் பார்த்தோம். அஜந்தா போறது, அஜந்தால முக்கியமா பேசப்பட்டது வந்து அஜந்தா ஓவியங்களும் சிற்பங்களும். அதுதான் வந்து அதோட இது. அதோட அஜந்தாவோட காலம் பார்த்தா கிபி 2ஆம் நூற்றாண்டுலேருந்து கிமு 2ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 5ஆம் நூற்றாண்டு வரை அந்த இதோட பீரியட் இது அப்படின்னு அங்க வந்து. ஸோ அப்ப நம்ம ஒரு முந்தைய ஒரு தொன்மையான அஜந்தா ஓவியங்கள் வந்து அங்க ஒரு குகை, மொத்தம் அங்க ஒரு 30 குகைகள் இருக்கு. அதுல முக்கியமா ஒரு 4-5 குகைகள்ல வந்து ஓவியங்கள் நிறைய இருக்கு. அது நிறையாவும் இதாக பாதிச்சதும் செஞ்சிருக்கு, நிறைய இது பாதுகாத்தும் வைக்கிறாங்க. ஒரு ஓவியங்கள்லாம் இவ்வளவு தொன்மையான இருக்கிறப்ப அந்த ஓவியம் பார்க்கிற ஒரு இது வந்து அதோட அழகு, அதோட வேலைப்பாடுகள், அது என்ன மாதிரியெல்லாம் வரைஞ்சிருக்காங்க, அதுல பெண்கள் ஆண்கள் அவங்களோட உடைகள், அவங்க யூஸ் பண்ற மணிகள், இது எல்லாமே அங்க நீங்க உங்களுக்கு பாக்குறப்ப அது ஒரு பெரிய ஒரு அற்புதம் தான். அந்த ஏன்னா நீங்க அந்த காலகட்டத்துக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு டிராவல் பண்ற ஒரு இதை வந்து அது அந்த ஓவியங்கள் கொடுக்குது. அப்புறம் ஓவியங்கள், அதோட சிற்பங்கள். அப்புறம் அஜந்தால முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது அங்க முழுக்க முழுக்க அது ஒரு பௌத்த குகை தான். இப்போ இதே எல்லோரால வந்து பார்த்தீங்கன்னா 3 மதங்கள் அங்க இருக்கு, சமணம், பௌத்தம், இந்து. ஆனா அஜந்தாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு பௌத்தம் சார்ந்த குகைகள் தான். அங்க சொன்ன மாதிரி இது ஒரு பௌத்த குகை, இது ஒரு ராக்கெட் கேவ்ஸ் தான். இது வந்து ஒரு பெரிய மலையை வந்து இவங்க வந்து அது பசால்ட்டுங்கிற இது அந்த ஸ்டோன், அந்த இது தன்மை. அதனாலதான் அங்க சிற்பங்கள்லாம் வரையறதுக்கு ஏதுவான ஒரு இது ஸ்ட்ரக்சர் அது, அந்த மலை ஸ்ட்ரக்சர். அதை இவங்க குடைந்து தான் இந்த சிற்பங்களும் ஓவியங்களும் இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அங்க
ஒரு எவ்வளவு நீளத்துக்கு வந்து குடஞ்சிருக்காங்க?
உள்ள ரொம்ப சில அதாவது பௌத்தம் அங்க வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விகாராங்கிறாங்க, சைத்தியா ஹாலுங்கிறாங்க. அதாவது விகாராங்கிறது இந்த பௌத்த பிக்குகள்லாம் வந்து அங்க வந்து தங்குறதுக்கான ஒரு இடமாவும் இருந்திருக்கு. அதே மாதிரி சைத்தியா ஹாலுங்கிறது பிரேயர், கும்பிடுறதுக்கான இது. நல்ல ஒரு பெரிய மண்டபம். நீங்க இந்த அளவுக்கான ஒரு 100 அடிக்கு தோண்டிருக்காங்க.
100 அடி நீளத்துக்கு தோண்டியிருக்காங்க.
ஸோ அப்படிங்கிறப்ப நீங்க ஒரு பெரிய ஒரு மலையை வந்து தான் அவங்க வந்து இது பண்ணி உடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 30 குகைகள் இருக்கு. அதுல ஓவியங்கள் வந்து ஒரு 5-6 ஓவியங்களும் நல்ல நமக்கு இப்ப பாதுகாக்கப்பட்டு இருக்கு. ரொம்ப ஓவியங்கள் ரொம்ப சிறப்பான ஓவியங்கள். அது முக்கியமா அதுல அது அந்த ஓவியங்கள் என்ன இருக்கும்னா புத்தரோட வாழ்க்கை வரலாறு, அப்புறம் புத்தரும் போதிசத்துவர்களோட இது, அப்புறம் இந்த ஜாதகா டைல்ஸ்ன்னு சொல்றாங்க இதோட இது புத்திசம் அதோட கதைகள் எல்லாம் அந்த ஓவியங்கள்ல வந்து இருக்கு, வரையப்பட்டிருக்கும்.
ஆமா இருக்கு.
வெவ்வேறு விதமானது. அப்புறம் புத்தர் வெவ்வேறு வடிவங்கள்ல அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே அந்த ஓவியங்கள்ல வந்து ஏதோ ஒரு வகையில வந்து சொல்லப்பட்டிருக்கும். அந்த இதுல இதுக்கெல்லாம் ஆக்சுவலா ஒரு கைடு கூட இருக்குமானால் நம்ம இன்னும் அதை வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அந்த ஓவியங்கள் வந்து இல்லைன்னா நம்ம சும்மா வெறுமனே பார்த்துட்டு போற மாதிரி இருக்கும். அதை வரலாற்று ரீதியா யாராவது விளக்குவார்கள், நல்ல கைடு கிடைப்பாங்கன்னா அந்த ஓவியத்தை மேலதிகமா புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இப்ப அங்க அரசே வந்து வழிகாட்டுநர்கள் வந்து அனுமதிக்கலையா அல்லது இருக்கிறாங்க?
இல்லை, இருக்கிறாங்க. நாங்க பார்த்த ஒரு கைடு ஒருத்தர் எங்களுக்கு அஜந்தால கிடைச்சாரு. அவரும் ஓரளவுக்கு நல்ல கைடு தான். இது எங்களுக்கு அதை விட எல்லோரால ஒரு நல்ல கைடு வந்து இது பண்ணாரு. அது சொன்ன மாதிரி எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் அறிமுகப்படுத்தினா அங்கே ஒரு முக்கியமான ஒரு கைடு அங்கே கிடைச்சாங்க. ஸோ கைடு இருக்கிறாங்க அங்கே. நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் அதுக்கு தான் வந்து நீங்கள் காலையிலே அது ஒரு 9 மணிக்கெல்லாம் அங்கே போனால் கைடுகள் எல்லாரும் இதை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு லேட்டாக லேட்டாக கைடுகள் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும்.
இப்போ உங்க கூட நீங்க போன சமயங்கள்ல வேற எப்படிப்பட்ட மக்கள்லாம் அங்க பார்வையாளர்களா வர்றாங்க?
இது இன்டர்நேஷ்னல் லெவல்ல வராங்க. நம்ம இந்தியாவில் இருக்கிற வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து பீகார், பெங்கால், இந்த மாதிரி அந்த குஜராத், இதுல வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவல்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான், கம்போடியா, இது இந்த கிழக்கு நாடுகளுக்கு இது, அப்புறம் யூரோப், இதுல இருந்து வர்ற பல்வேறு நாடுகள்ல இருந்து வராங்க. இதுல ஏன்னா இது புத்தர் குகை, புத்தர் இது இருக்கிறதுனால இது பல நாடுகளுக்கு வந்து புத்தம் வந்து ஸ்ட்ரேட் ரிலீஜனா இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு இது கிட்டத்தட்ட ஒரு பில்கிரிமேஜ் மாதிரியே வர்றாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு புனித தலமாவே வந்து பாக்குறாங்க.
ஒரு புனித தலமாகவே வந்து பார்த்துட்டு போறாங்க,
நம்ம அதை சுத்தி அஜந்தா சுத்தியும் நிறைய பார்க்கக்கூடியது என்னன்னா, நிறைய அரசுகள், வெளிநாட்டு அரசுகள், ஜப்பான் மாதிரியான அரசுகள் அங்க முதலீடு செஞ்சு அங்க ஒரு அருங்காட்சியகம் இதெல்லாமே இப்ப இன்னும் இப்ப டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பண்ணிட்டே இருக்கிறாங்க, செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
இவர் இந்திய அரசோட கூட்டோட சேர்ந்து அவங்க வந்து அங்க வந்து இன்னும் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு யுனெஸ்கோ ரெகக்னைஸ்டு ஹெரிட்டேஜ் சைட் அஜந்தாவும் எல்லாரும். ஸோ அப்போ இது ஒரு உலகத்திலே பிரசித்தி பெற்ற ஒரு ஒன் ஆஃப் the monuments தான் அஜந்தாவும் எல்லாரும்.
இப்ப வந்து அந்த ஓவியங்கள் எல்லாம் பாதுகாக்கிறதுல வந்து என்ன நடவடிக்கைகள்லாம் பெருசா எடுத்திருக்கிறாங்க, அதை எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
அங்க பெரும்பாலும் அதாவது அது என்ன சொல்றாங்கன்னா, இந்த இது இவ்வளோ நூற்றாண்டு காலங்கள் இருந்து இது வந்ததே பெரிய விஷயம் உண்டா அது. ஏன்னா அது ரொம்ப நாள் இது வந்து பல நூற்றாண்டுகள், அதாவது இது 5ஆம் நூற்றாண்டோட இது வந்து இதோட அஜந்தாவோட பீரியட் முடியுது. அதுக்கப்புறம் இது ஒரு 1500 வருஷம் யாருமே இது கண்டு காணாம இருந்துருச்சு. அதனால ஓரளவுக்கு பாதுகாக்கவும் பட்டுடுச்சுன்னு சொல்லலாம். அது ஒரு மண்டி புதராதான் கிடந்தது. இது அஜந்தா எப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா, 1819ல ஒரு பிரிட்டிஷ் ஆபீசர் ஒரு புலி வேட்டைக்கு போனப்போ புலி அங்க போய் அதை பின்னாடி சேஸ் பண்ணி போறப்ப அவர் இந்த அஜந்தா குகையை வந்து கண்டுபிடிக்கிறார்.
கண்டுபிடிக்கிறேன்.
ஸோ அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சு அப்புறம் ஆனா அதை வந்து நிறைய தடவை அதை நம்ம இதாகவும் மிலிட்ரி பேஸாகவும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அந்த நிறைய ஓவியங்கள் அழியவும் செஞ்சிருக்கு. ஆனா சமீபமா இப்ப அரசு வந்து அதை வந்து டேக் ஓவர் பண்ணி அதை பாதுகாத்துட்டு அதுல ஓவர் லைட், இப்ப நீங்க போனீங்கன்னா அஜந்தா வந்து இருட்டாக தான் இருக்கும். அது லைட்டு, பெரிய லைட்டை வந்து அவங்க அலோவ் பண்றது இல்லை. முன்னாடி வந்து என்ன சொல்றாங்க, இந்த கிளாஸ் வச்சு லைட்டு வெளியிலேருந்து வர்ற நேச்சுரல் லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி அப்படிதான் வந்து பார்த்துருக்குறாங்க, இது பண்ணியிருக்கிறாங்க.
விளக்கு பார்த்துருக்குறாங்க. சரி, எல்லோரா குகையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எல்லோரா குகை வந்து இப்போ அஜந்தா நான் சொன்ன மாதிரி அது பௌத்த குகை இது. ஆனா எல்லோரா பொறுத்த வரைக்கும் 3 ரிலிஜன் வந்து ஒரே இடத்துல இருக்கு. சமணம், பௌத்தம், இந்துவிசம், 3 குகைகளும். இதோட காலம் என்ன சொல்றாங்க, கிபி 5-6ஆம் நூற்றாண்டுல இருந்து 10-11ஆம் நூற்றாண்டு வரைக்கும். இது அஜந்தா கட்டினது வந்து அந்த வாக்கட்டாக்கா டைனஸ்டிங்கிறாங்க அஜந்தாவோட இது. எல்லோரா பொறுத்த வரைக்கும் இது முக்கியமா ராஷ்டிரகுடா, சாளுக்கியா, யாதவா இவங்க எல்லாமே கட்டுறாங்க. ராஷ்டிரகூடாக்கு மேஜர் பங்கு இருக்குங்கிற மாதிரி இதுல சொல்றாங்க. ஸோ அஜந்தாலேயும் ஒரு 32 கேவுகள் குகைகள் இருக்கு. இது இருக்கு.
சொன்ன மாதிரி 3 ரிலீஜனும் ஒரே இடத்துல ரொம்ப அழகா கோ எக்ஸிஸ்ட் ஆயிருக்கு. இது அது உண்மையிலேயே அது நம்மளுடைய அந்த அது அப்ப அந்த காலத்துல வந்து ஓரளவுக்கு மதங்களுக்குள்ள ஒரு பெரிய ஏற்பு இருக்க போய் தான் இது வந்து ஓரளவுக்கு எல்லாம், ஏன்னா இது ஒரே சமகாலத்திலையும் இது வந்து வேலையும் செஞ்சிருக்காங்க. ஒரு ஹிந்து சிற்பி வந்து பௌத்தத்தை கட்டுறதும் பௌத்த சிற்பி இந்து கட்டுறதும் அப்படிதான் நடந்திருக்கு இதோட இது. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லோரா குகையை பொறுத்த வரைக்கும் அதுவும் இது மாதிரி பசால்ட் பாறைகள்ல தான் இது பண்ணியிருக்கு. அந்த பசால்ட் ஸ்டோன் இருக்கிறதால இப்போ மகாபலிபுரம் பார்த்தீங்கன்னா அது கிரானைட் ஸ்டோனுன்னு, இது வந்து பசால்ட்டுங்கிறதுனால இது சிற்பத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இது இந்த மலைப்பாங்கு இந்த இதோட இது. இதுல சொன்ன மாதிரி ஒரு 12 கேவ் வந்து புத்திசம், 12 13ல இருந்து 29 கேவ், அதாவது ஒரு 16 கேவ் வந்து ஹிந்துயிசத்துக்கு இருக்கு, 4 குகை வந்து சமணத்துக்கு இருக்கிற கோயில். ஸோ அப்படிங்கிறப்ப இதுல ஆனா இதுல உச்சபஸ்தமான ஒரு முக்கியமான ஒரு இதுன்னா கேவ் நம்பர் 16 சொல்லுவாங்க. அது நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க நம்ம 20 ரூபா நோட்ல கூட பாத்தீங்கன்னா அதோட இது இருக்கும், கைலாசா கோயில் அப்படின்னு சொல்லி. எல்லோராவின் அதாவது உலகத்தின் உச்சபஸ்த அந்த largest monolithic structure in the world. அதாவது ஒரு பாறையை அப்படியே குடஞ்சு ஒரு கோயிலா ஆக்கி வந்து பண்ணப்பட்ட கோயில் கைலாசா கோயில். அது உண்மையிலே அது அதை பார்த்தோன்னா அது வந்து ஒரு பெரிய பிரமிப்பு தான். அந்த ஒரு கோயிலுக்குள் ஒரு மலையில அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 2 லட்சம் டன் எடை உள்ள கற்களை வந்து ரிமூவ் பண்ணிருக்காங்க.
ம் ம் ம். ஓ ம்.
ஸோ இந்த கற்களை ரிமூவ் பண்ணி தான் இந்த இப்ப மற்ற கோயில்கள் எல்லாமே கல்லை அடுக்கி அடுக்கி கட்டுவாங்க. இது ஒரு பாறையை உடைச்சி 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 தான் அதை சிற்பமா பண்ணி அது அது நம்ம நினைச்சு பாக்குறப்ப இது எந்த மாதிரி ஒரு விஷன் இருந்திருக்கும் அந்த கலைஞர்களுக்கு, அது எந்த மாதிரி ஒரு பிளான் எப்படிலாம் சாத்தியமா இருக்கு.
உடைச்சு உடைச்சு
அப்ப இருக்கு அவங்களுக்கு இருந்த கருவிகள் வந்து வெறும் உளியும் சிசில் அண்ட் ஹேமர் தான். இது ரெண்டும் வச்சு எவ்வளவு உளிகள் எவ்வளவு சிசில் தேவைப்பட்டு இருக்கும், எவ்வளவு ஆயிரம் மக்கள் அவர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு நூற்றாண்டுக்கு மேல ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த கைலாச கோயில். அது வந்து ராஷ்டிரகூடா மன்னர் கிருஷ்ணா வந்து அந்த கோயிலை கட்டினதா சொல்றாங்க. அவ்வளவு பிரமாதமான கோயில் அது. சிவனோட கோயில் தான் இது. அந்த கோயில்கள் உள்ள மகாபாரதம், ராமாயணம் இது எல்லாம் அதோட கதைகள் எல்லாம் பேசப்பட்டிருக்கும். அப்புறம் இது ஒரு கைலாசங்கிறதுனால அந்த கைலாசம் இவர் ராவணன் கைலாசத்தை தூக்குற இது அந்த கல் அந்த சிற்பங்களும் இருக்கும். அப்புறம் சிவனும் உமையாலும் அவங்க ரெண்டு பேரும் விளையாடுறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, அது இப்படி போன்ற சிற்பங்கள் இது எல்லாமே எப்படி ஒரு ஒரு மனிதரால் மனித இதனால இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நினைக்கிறப்ப கிட்டத்தட்ட அங்க போய் நின்று அழுக வராம அல்ல வந்து அதுல உணர்ச்சி வசப்படாம அந்த நம்ம பார்க்காம வெளியில வர முடியாது.
கலையின் உச்சத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி அது வந்து இப்படி ஒரு பிரம்மாண்டம். எனக்கெல்லாம் நான் ஒரு அரை நாள் எனக்கு பத்தல, அப்படியே அங்கேயே உட்கார்ந்துருந்தோம். அந்த அங்க சுத்தி சுத்தி அங்கேயே வந்து எவ்வளவு தடவை பார்த்தாலும் தீராதது. அது வந்து அது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எல்லோரா அஜந்தா பார்த்து முடிச்சோமே, இல்லை நம்ம இன்னும் முழுசு முழு அடையல, இது திருப்பி வரணும் வரணும், நம்ம இன்னும் முழுசா இதை உள் வாங்கல அப்படிங்கிறது தெரியுது.
வரணுங்க. இப்போ ஒரு பகுத்தறிவு மனநிலையிலிருந்து அது இது ஒரு இறை சார்ந்த அடையாளங்களாக இருந்தாலுமே ஒரு பகுத்தறிவு மனநிலையிலிருந்து அதை ஒரு கலை பார்வையில பார்க்கும்போதான உங்க உணர்வு என்னவா இருந்துச்சு?
அது ஒரு மனிதனால் இவ்வளவு பெரிய விஷயங்கள் சாத்தியமா அப்படிங்கிறப்ப இதுக்கான அதான் அவனோட முயற்சி நினைக்கிறப்ப இது 2-3 தலைமுறைகளா இருக்கு. இதுக்கு என்ன பிளான் பண்ணியிருப்பாங்க? ஃபர்ஸ்ட் ஒரு வரைபடம் ஒண்ணு வேணும் இல்லையா? ஒரு வெறும் மலை இருக்கு, அந்த மலையிலிருந்து ஒரு கல்லெல்லாம் எடுத்து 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 கடைசியில இந்த கோயில்ல இந்த சிற்பங்கள் இதெல்லாம் வரணும் அப்படிங்கிறப்ப மனிதனால் சாத்தியம் இன்றைக்கு நினைச்ச பார்த்தா கூட நம்மளால பண்ண முடியாதுங்கிறப்ப மனிதன் அந்த ஒரு விஷனை வந்து அவன் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கான், அவன் எப்படி செயல்படுத்தி இருக்கிறான், அதுக்கு எவ்வளவு பேர், அதுக்கு ஒட்டுமொத்தமா இதுல வந்து வெறும் கொத்தனார்கள் மேசன்ரி வேலை கிடையாது. யார் பிளான் பண்றாங்களோ அந்த அந்த விஷனை கடத்தணும், கடத்தி இவங்களுக்கு கொண்டு போகணும். அப்படி கொண்டு போய் இவங்க எல்லாமே அதை வேலை செஞ்சு இதுல அதான் இதுல you cannot make mistake, ஒரு தடவை கூட மிஸ்டேக் பண்ண முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த அந்த இதே வந்து காலியாயிடும்.
காலியாயிரும்.
அப்படிங்கிறப்ப அது எவ்வளவு பொறுமையா எவ்வளவு அருமையா அதை செய்கிறப்ப அது உண்மையிலே நம்மளால இது வந்து இது இது ஒரு பெரிய விஷயம் தாங்கிறத நமக்கு வந்து அதுவும் அவ்வளோ அழகா அவ்வளோ அற்புதமா அது நீங்க எல்லாம் சிமெட்ரிக்கலா செய்யணும். அதை ஒவ்வொருத்துக்கும் அது இப்ப நீங்கெல்லாம் கலைஞர் உங்களுக்கே தெரியும். இப்ப ஒரு சின்ன இதுக்கு வைக்கிற மூக்குக்கும் பெரிய இதுக்கும் வைக்கிற மூக்குக்கும் அந்த ஒரு மூக்கு இதுக்குமே டிஃபரன்ஸ் இருக்கு. அப்போ எவ்வளவு அதோட சாஸ்திரங்கள் இதெல்லாம் எக்ஸ்பர்ட்டா இருந்தாதான் அவ்வளவு அற்புதமா படைக்க முடியும். அப்படிங்கிறப்ப இவ்வளவு பெரிய விஷயங்களை வந்து படைச்சிட்டான் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறப்ப வந்து உணர்ச்சி, அதாவது இதை நீங்க எப்படி சொல்றதுன்னு தெரியல, இப்போ சிம்பிளி ஓவர்வெல்மிங் சொல்லலாம்.
இப்போ அஜந்தா எல்லோரா தவிர்த்து நீங்க வந்து அவுரங்காபாத் இவங்கெல்லாம் போயிருப்பீங்க இல்லையா, மற்ற இடங்கள், அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அஜந்தா எல்லோரா பார்த்துட்டு அப்புறம் வர்ற வழியில தௌலத்தாபாத் ஃபோர்ட்டுன்னு ஒன்று, அதுவும் ஒரு முக்கியமான ஒரு ஃபோர்ட். இது அது நீங்க அந்த தக்கான் மாநிலம், அந்த தக்கான் அந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நடு சென்டரான ஒரு ஏரியா. அங்கதான் இவர் முகமது பின் துக்ளக் தன்னோட கேபிட்டல் டெல்லியில இருந்த கேபிட்டலை வந்து அவர் நகர்த்திக்கிட்டு இதுக்கு வர்றாரு, தௌலத்தாபாத்துக்கு வர்றாரு.
இங்க வர
வந்துட்டு அங்க ஒரு 7 வருஷம் இதுதான் தலைநகரம், இந்தியாவின் தலைநகரமா தௌலத்தாபாத் ஃபோர்ட் ஆக்குறாரு. அப்புறம் நம்ம துக்ளக் பத்தி தான் தெரிஞ்சிருக்கும். அவரோட தர்பார், அவர் ஒரு மாதிரியான நார்சிஸ்டிக் ஒரு ஹிட்லர் அப்ரோச் உள்ள ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்பி இங்க இது சரியில்லை, இங்க தண்ணி பிரச்சனை இந்த பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி தலைநகரை டெல்லிக்கு கொண்டு போறாரு. அப்ப இருந்ததுனால அது அந்த ஃபோர்ட் ஒரு முக்கியமான ஃபோர்ட்டு, அது யாருமே அவ்வளவா வெல்ல முடியாதுங்கிற ஒரு ஃபோர்ட்டுன்னு சொல்லப்பட்ட ஒரு ஃபோர்ட் முக்கியமானது. அதை பார்த்தோம். அப்புறம் அதை பார்த்துட்டு தௌலத்தாபாத்லேருந்து அடுத்தது வந்து பிபிகா மக்பாரான்னு சொல்லி அவுரங்கசீப் பையன் அவங்க அம்மாக்காக கட்டின ஒரு தாஜ்மஹால், அதாவது ஷாஜகான் தான் தாஜ்மஹால் கட்டுறாரு. ஷாஜகான் பையன் அவுரங்கசீப், அவுரங்கசீப்போட பையன் அவன் பேர் பிரின்ஸ் ஆலம் ஏதோ ஒரு இது வரும். இது அவுரங்கசீப் பையன் வந்து அவங்க அம்மாக்காக கட்டுற இது, அது என்டையர்லி தாஜ்மஹாலோட ரெப்ளிகா மாரி இருக்கும் அந்த அந்த இதோட இதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த தாஜ்மஹாலோட கிராண்ட் இருக்காது, அந்த தாஜ்மஹாலோட அதெல்லாம் ஃபுல்லா மார்பிளா இருக்கும், இது கொஞ்சம் பிளாஸ்டர்லாம் போடப்பட்டு இருக்கும். பட் இது தன்னகத்தே நீங்க அதோட கம்பேர் பண்ணாம பார்த்தோன்னா இது ஒரு பெரிய வேலை இதுதான். ஆனா நீங்க தாஜ்மஹாலை கம்பேர் பண்ண முடியாது இதோட இது ஒரு. பட் ஆனா ஒரு முக்கியமான ஒரு இடம் பீபிகா மக்பாரா அப்படின்ட்டு அது ஒண்ணு பார்த்தோம். அப்புறம் அதுக்கப்புறம் அவுரங்காபாத் கேவ்ஸ்னே சொல்லி இருக்கு. ஆக்சுவலா பெரும்பாலும் நிறைய பேர் அஜந்தா எல்லோராக்கு பாருவாங்க, அதை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறாங்க, இதை விட்டுறாங்க. ஆனா இதுலயும் அஜந்தா எல்லோராக்கு ஈக்குவலான கோயில்கள், இது சிற்பங்கள் இதெல்லாம் வந்து இருந்திருக்கு. இதெல்லாம் எப்படி இருந்திருக்குன்னா, இதெல்லாம் ஒரு ட்ரேட் ரூட். ஒரு காலத்துல வந்து கடல்ல இணைச்சு மற்ற நாடுகளோட இணைக்கிற ஒரு பெரிய ட்ரேட் ரூட்.
பயணம்
அந்த ரூட்ல அஜந்தா எல்லோரா அவுரங்காபாத் இதெல்லாம் இருந்திருக்கு. ஸோ அவங்க இருக்கிற இந்த பிக்குகள் இவங்க அல்ல வணிகர்கள் இவங்கெல்லாம் தங்குறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு தங்குறதுக்கும் அப்புறம் மதம் ரீதியா வழிபாட்டுக்கும் தலத்துக்கும் ஏற்பட்டதுதான் இந்த அவுரங்காபாத் அஜந்தா எல்லோரா அப்படிங்கிறதுல நம்ம புரிஞ்சுக்கலாம்.
புரிஞ்சிக்க வேண்டியது. நீங்க இந்த பயணத்துக்கு முன்னால இருந்த அனுபவம், பயணம் போயிட்டு வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கான இடையில ஏதாவது வேறுபாடுகளை நீங்க யோசிக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா இது நீங்க அஜந்தா எல்லோரா போறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு மனநிலைக்கும் கண்டிப்பா அஜந்தா எல்லோரா பார்த்துட்டு ஏதோ ஒரு மாறுதல் ஏற்படுங்கிறது மட்டும் என்னால வந்து உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா you will be a change person. ஏன்னா அந்த பௌத்தம் பிலாசபியா இருக்கட்டும், மற்ற இதுவும் பார்க்கட்டும், அங்க இருக்கிற அந்த கம்பேஷன், அந்த ஒரு எல்லாமே கூட்டா சேர்ந்து வாழ்ந்திருக்கிறாங்கிற ஒரு ஒரு இது. அதாவது ரிலீஜன் நம்ம இப்ப ஜெருசலமே பாக்குறோம். இப்ப ஜெருசலம்ல 3 ரிலீஜன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்குங்கிறது அங்க நம்ம இப்ப கண்கூடு. ஆனா இங்க ஒரு ரிலீஜன் 3 ரிலீஜனுமே அழகா கோ எக்ஸிஸ்ட் ஆகியிருந்திருக்கு. இன்னமும் அதுக்கு வந்து எந்த ஒரு இது இல்லாம ரொம்ப இதா இருக்கு. ஸோ அதை பாக்குறோம். அதுல சிற்ப கலைகள் அழகு இதுலலாம் இருந்து எனக்கு தெரிஞ்சு அஜந்தா எல்லோரா பார்த்துட்டு வர்றப்ப definitely one will be a change person அப்படிங்கிறத நான் மனம் ரீதியாகவும் கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்கும்.
கலை ரீதியாகவும் சரி, மனம் ரீதியாகவும் சரி
ஆனா நான் இன்னும் சொல்லுவேன், I hope இது திருப்பி இன்னும் 2-3 தடவையாச்சும் போகணும்.
போகணும். 2-3 தடையாத சிறப்பு.
போகணும்.
பல முறை செல்வோம். நானும் செல்லணும்னு நினைக்கிறேன் கட்டாயமா.
கண்டிப்பா நம்ம சேர்ந்தே கூட போகலாம், நம்ம போவோம்.
இந்த ஒவ்வொரு வருடமும் திரும்ப திரும்ப சில இடங்களுக்கே நம்ம போகிறத தவிர்த்துக்கிட்டு கொஞ்சம் திட்டமிட்டீங்கன்னா குறைந்த செலவுலேயே இப்படிப்பட்ட அருமையான இடங்களை எல்லாம் நாம் வாழ்நாளில் பார்க்க வேண்டிய, மனதை மாற்ற வல்லமை கொண்ட பல்வேறு பகுதிகளும் இடங்களும் வந்து நம்ம இந்தியா உலகளவில் எல்லாம் இருக்கின்றது. இந்த உலகத்தையும் இந்த கலைகளையும் வந்து பயணப்படுதலின் மூலமாக நாம் அனுபவிக்கும் போது வந்து நம் மனம் வந்து மென்மையும் சாந்தமும் அதையெல்லாம் விட வந்து ஒரு பெரிய என்ன எல்லோருக்குமான ஒரு மனித உணர்வையும் நாம வந்து பெற்றுக்கொள்வோம். அது வந்து நமக்கு வாழ்க்கையில அன்றாட தேவை. பயணங்கள் மனிதர்களை புதுப்பிக்குது. தூர தேச பயணங்கள் அதிலும் மிகச்சிறந்த அனுபவங்களை நமக்கு தரும். எனவே அந்த வகையிலே செந்திலை நாம் வாழ்த்துவோம். நீங்களும் பயணங்களை தொடருங்கள். வாழ்க. வணக்கம்.
வணக்கம்.